ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த துதியின் சத்த ஆராதனைக்கு வந்திருக்கிறேன். உங்கள் யாவரையும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்காக நான் அதிகமாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூற்றி ஓராவது அதிகாரத்தில் சொல்றாரு, அவனிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினால் அவனை நான் விடுவிப்பேன். ஹல்லேலூயா. ஒருவன் கர்த்தர் மேலே வாஞ்சியாக இருந்தாக்கா கர்த்தர் நம்மை விடுவிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நான் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். அல்லேலூயா, அல்லேலூயா. சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. ஜீவனுள்ள தேவன் மேல் ஆண்டவரே எனக்கு நம்பிக்கையை தாங்க ஆண்டவரே. அல்லேலூயா. யோபு சொல்லும்போது சொல்றாரு, ஆண்டவரே என்னை கொன்று போட்டாலும் நான் உன் மேல நம்பிக்கையாயிருப்பேன். அல்லேலூயா. அவர் துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரராயிருக்கிறார், மகிமைக்கும் பிரஸ்தாபத்திற்கும் உரிய ஒரு தேவன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில என் கூட ஆண்டவரே அவர் மேலே நம்பிக்கை வைத்து நாம் சேர்ந்து பாடி ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. நல்ல உள்ளம் திறந்து என் கூட இணைந்து, நல்ல உள்ளம் திறந்து ஆவியானவரே, thank you father. நல்ல சந்தோஷமா உம்மை உயர்த்துகிற ஆண்டவரே. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே, எந்தன் முனையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே, துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே, எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் துணையாளரே. ஆராதனை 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 உமக்கே ஐயா, ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கணத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே. நல்ல கரங்களை தட்டி, உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாஞ்சை கொண்ட என்னை விடுவித்து உயர்த்துகிற தெய்வமே, நல்ல கைத்தட்டி சேர்ந்து பாடுங்க. உம்மேல் நம்பிக்கை வைக்கிறப்பா. நல்ல கைத்தட்டி ஆவியில் நிரம்பி, உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாஞ்சை கொண்ட என்னை விடுவித்து உயர்த்திடுவீ, உயர்த்தியே மகிழ்ந்திடுவீ. உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாஞ்சை கொண்ட என்னை விடுவித்து உயர்த்திடுவீ, உயர்த்தியே முயர்ந்திடுவீ. துதிக்கு பாத்திர நீரல்லவோ, கனத்திற்கு பாத்திர நீரல்லவோ, துதிக்கு பாத்திர நீரல்லவோ, மகிமைக்கு பாத்திர நீரல்லவோ, நீரல்லவோ. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கணத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் மணவாளனே. நல்ல கரங்களை தட்டி, எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை கொண்டவரே, உம்மை உயர்த்துகிற ஆண்டவரே. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது சிறகுகளே என் அடைக்கலமையா. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது சிறகுகளே என் அடைக்கலமையா. மறைவிடமே எந்தன் தாபரமே, அடைக்கலமே எந்தன் ஆதாரமே, மறைவிடமே எந்தன் தாபரமே, அடைக்கலமே எந்தன் ஆதாரமே, ஆதாரமே ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கணத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. நல்ல கரங்களை தட்டி கூட தகப்பனே, உம்மை ஆராதிக்கிற ஆவியானவரே, உயர்த்துகிற ஆவியானவரே, உம்மை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டீராப்பா. ஒரு பல பசந்தலகா. ஆமென். எஸ், உம்மை உயர்த்துகிறோம்பா. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது சிறகுகளே என் அடைக்கலமையா. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது செட்டைகள் எனக்கு அடைக்கலமையா. மறைவிடமே எந்தன் தாபரமே, அடைக்கலமே எந்தன் ஆதாரமே, மறைவிடமே எந்தன் தாபரமே, அடைக்கலமே எந்தன் ஆதாரமே, ஆதாரமே. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை ஆராதனை சொல்லுவோம், ஆராதனை உமக்கே ஐயா. துதிக்கும் கணத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்த மணவாளரே. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை அப்பா, ஆராதனை ஆராதனை உமக்கே ஐயா. நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாஞ்சை கொண்ட என்னை விடுவித்து உயர்த்த உம்மாலே கூட ஆவியானவரே. ஆமென். நல்ல நல்ல கைத்தட்டி. ஓ ரபா லபா சந்தரபா லபா. உம்மை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம்ப்பா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வை. உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாஞ்சை கொண்ட என்னை விடுவித்து உயர்த்திடுவீ, உயர்த்தியே மகிழ்ந்திடுவீ. உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாஞ்சை கொண்ட என்னை விடுவித்து உயர்த்திடுவீ, உயர்த்தியே மகிழ்ந்திடுவீ. துதிக்கு பாத்திரன் நீதானையா, கணத்திற்கு பாத்திரன் நீரல்லவோ. துதிக்கு பாத்திரன் நீரல்லவோ, கணத்திற்கு பாத்திரன் நீரல்லவோ, நீரல்லவோ. ஆராதனை ஆராதனை ஆராதனை. கடைசியா பாடுவோம் உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கணத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே, மதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே. நல்ல கைத்தட்டி. என் நேசன் நீங்க தான் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் நேசிக்கிறவங்களை அதிகமா ஆண்டவரே இந்த ஆராதனை வேளையில. ஹல்லேலூயா. கர்த்தாவே, துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லைப்பா. உம்மை உயர்த்துகிற ஆவியானவரே. ஓ ரபா லபா சந்த ரபா.
என் நேச நீதானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. என் நேச நீதானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றே, நடுராவிலும் தியானிக்கின்றே. இயேசுவே, எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றே, நடுராவிலும் தியானிக்கிறே. என் நேச, என் நேச நீதானையா, நேசிக்கின்றேன், நேசிக்கின்றேன் உம்மை தானையா. என் நேச நீதானையா, நேசிக்கிறேன் உம்மை தானே, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. துன்பமோ துயரமோ ஆண்டவரே எதுவானாலும் உம்முடைய அன்பை விட்டு பிரிப்பதில்லை ஆண்டவரே. உயிர் உள்ளவரை உங்களை தான் நேசிக்கிற ஆண்டவர். இந்த ஆராதனை வேளையில கூட இணைந்து பாடுகிற ஒவ்வொருவர் மேலே அந்த பிரசன்னம் இறங்கி வரட்டும்ப்பா. ரபா லகதலா சந்த ரபா லாபா. உம்முடைய மகிமை, உம்முடைய மகிமை, உம்மை உயர்த்துகிறோம்பா, உம்மை துதிக்கிறோம்பா. எஸ். துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படே.
உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் அடிமைப்படேன்.
உயிர் உள்ளவரை
உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன்.
உம்மைத்தான், வேறெதற்கும் நான் அடிமைப்படே. என் நேச நீதானையா, நேசிக்கின்றேன், நேசிக்கின்றேன்.
நேசிக்கின்றேன் உம்மை தானையா, என் நேசர் ஐயா, நேசிக்கின்றேன் உம்மைத்தான்.
ஹல்லேலூயா. நேச நீதானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. ஹல்லேலூயா. வாயில திறந்து எல்லாரும் தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஹல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, ஆண்டவரே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டுல சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இன்னைக்கு நமக்கு நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் மேல நம்பிக்கை வருவது கிடையாது. நமக்கு நெருக்கம், போராட்டம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சில நேரங்களில் நமக்கு வர வேண்டிய பணத்து மேல நம்பிக்கை வைப்போம், சில மனுஷன் மேல நம்பிக்கை வைப்போம். ஆனால் இந்த ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் மேல் நான் சொல்லுகிறேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது உள்ள ஒரு ஆசீர்வாதங்களை பார்க்க போகிறோம். ஒன்று, சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். முப்பத்தி ஏழு அஞ்சுல சொல்றார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்முடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினார். சனகெரிப் வந்து எசேக்கியாவை பார்த்து சொல்றான், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், உங்களையும் உன் ஜனத்தையும் என் கையிலேருந்து யார் தப்புவிக்க கூட முடியும்? ஹல்லேலூயா. உங்க தெய்வம் உங்க தெய்வம் பெரியதா என்று அவன் சவால் விடுகிறான். அன்று எசேக்கியாவுக்கு பயங்கர கலக்கம் வருகிறது. ஏசாயா தீர்க்கதரிசிக்கிட்ட போய் எசேக்கியா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், சனகெரிப், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இந்த மாதிரி வந்து அதிகமாய் பேசுவதை, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஏசாயா கிட்ட சொல்றாங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனால் அந்த எசேக்கியா ஆண்டவருக்கு முன்னாடி நிறைய காரியங்களை செய்திருக்கிறான். நீங்கள் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஒன்பது வரையிலான வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, எசேக்கியா அவன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்த எசேக்கியா அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்பத்தை உடைத்து போட்டான். அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபங்காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமலும் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளெல்லாம் கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசிரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அல்லேலூயா. பாருங்க, யோசித்து பாருங்க, நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். சனகெரிப்பு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த ராஜா வந்து அவன் அதிகமாய் பேசி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அவன் அதிகமாய் பேசி கொண்டிருக்கிறான். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறாரு, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசியில் நீங்கள் போய் வாச வசனத்தை வாசிக்கும்போது, ராஜா ரெண்டு ராஜாக்களை நீங்கள் வாசிக்கும்போது அல்லேலூயா ஏசாயா சொல்லி அனுப்புகிறாரு. அவன் அல்லேலூயா ஸ்தோத்திரம் எப்படி அந்த சனகெரிப்பு வந்தானோ அவன் அல்லேலூயா செத்த முகத்தோடு திரும்பி போவான். அல்லேலூயா. ஒரே நாள் இரவு ஆண்டவர் ஒரு தேவதூதனை கர்த்தர் அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை கொன்று போட்டான். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீ கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தா கர்த்தர் உன் மேலே உன் கூட இருப்பார். உனக்கு வெற்றியை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாய் கர்த்தர் மாற்றினா. முதலாவது கர்த்தர் மேல் நம் நம்பிக்கையாக இருக்கும்போது கர்த்தர் நம் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. இரண்டாவது, எல்லாவித சந்தோஷத்தையும் கர்த்தர் தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு சந்தோஷத்தை கர்த்தர் தருகிறார். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில், பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்ட உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது கர்த்தர் எல்லாவித சந்தோஷத்தையும் கொடுத்து உங்களை உயர்த்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். கடைசியாக அல்லேலூயா, சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் கர்த்தர் நன்மையானதை உங்களுக்கு தருவாராக. நீங்கள் ஜீவன் முன் ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிறபடினால கர்த்தர் நன்மையானதை தருவாராக. எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், கர்த்தர் மேல பிரியமா இருந்தான். அவனை போல நம்பிக்கை வைத்தவன் ஒருவனும் இல்லை. ஹல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா. உம் இரத்தத்தால் என்னை மீட்டு கொண்டீ, நன்றி ஏசையா.
உந்தன் அன்பாலே எந்த உள்ளம் கவர்ந்தீர், இனி நான் அல்ல எல்லாம் நீரே. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்த அந்த எசேக்கியாவுக்கு கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். சனகரிப்பு வந்து ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அதிகமாய் பேசி கொண்டிருக்கிறான், தூஷிக்கிறான். ஆனாலும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தபோது கர்த்தர் ஒரே இரவு ஒரே தேவதூதனை எழுப்பி பார்த்துக்கிறான். பாளையம் புல்லா எல்லாம் மரணமாய் செத்து போய் கிடக்கிறாங்க. யுத்தம் பண்ணுகிறவர்கள், சண்டை போட வந்தவங்க எல்லாரும் பாளையத்துக்குள்ள செத்து போய் கிடக்கிறார்கள். நீ கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்க இருக்க உனக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருவின் வல்லமைகளும் செத்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவா, உன்னை பெருக பண்ணுவாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகலவித நன்மையினாலும் நம்மை போஷிக்கிற கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. யோபு நம்பிக்கையா இருந்தது போல நீங்களும் நம்பிக்கையா இருங்க. உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவா. God bless you. God bless you.
எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பெண்கள் ஆராதனையும், புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அற்புத சுகமளிக்கும் ஆராதனையும், வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபமும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி நடைபெறும். நீங்கள் வேறெந்த ஒரு ஆவிக்குரிய சபைக்கும் செல்லாதிருந்தால் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் சபையின் முகவரி.